வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கூட்டு வட்டி. கூட்டு வட்டியில் வந்துட்டு ஃபார்முலா இல்லாமல் ஷார்ட்கட்டில் எப்படி சம் போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு சம் பார்க்கலாம் வாங்க. ரூபாய் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அசலானது பத்து சதவீதம் வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளில் கூட்டு வட்டி முறையில் கொடுக்கும் தொகை என்ன? இதில் வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா மொத்த தொகை கேட்டிருக்காங்க. இப்போ ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டுகளை தாங்க கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ வந்து இங்கே ரெண்டு வருஷம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஷார்ட்கட் என்னென்னா நம்ம இந்த வந்து இந்த பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, இப்போ கொடுத்துருக்கிறத வந்து நம்ம சதவீதமாக மாற்றணும். இப்போ ரெண்டு ஆண்டுனா டூ ஒன் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு வருஷம்னா three three one, four four years கொடுத்துருந்தாங்கன்னா four six four one four six four one. இதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஃபார்முலா இல்லாமல் வித்தின் டூ மினிட்ஸில் நம்ம வந்து ஆன்சர் கொண்டு வந்துடலாம். நமக்கு டைம் சேவ் ஆகும் எக்ஸாமில். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும், புரியும்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சதவீதமாக மாற்றணும். ரெண்டு வருஷம்னா ரெண்டு டைம் மாற்றணும், சரியா? ஃபஸ்ட்டு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்களா, எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்போது fifty thousand into ten divided by hundred. இப்போ ஹண்ட்ரடில் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சுட்டோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ட்டு டென் நமக்கு ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். இப்போ சைடில் போட்டு வச்சுக்கோங்க டூ ஒன். நமக்கு வந்து ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க, அதனால டூ ஒன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டென் பர்சன்டேஜால் நம்ம டிவைட் பண்ணி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச சதவிகிதத்தில் நமக்கு வந்து ஆன்சர் ஐயாயிரம், அதை கீழே போட்டுக்கோங்க. அடுத்து திரும்ப நம்ம ரெண்டு வருஷம்னால ரெண்டாவது டைம் சதவீதம் எடுக்கணும். எதுக்குன்னா இந்த கிடைச்ச சத கிடைச்ச மதிப்புக்கு பத்து பர்சன்டேஜ், ஐம்பதாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் ஐயாயிரம், அந்த ஐயாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சோன்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா ஃபிஃப்டி இன்ட்டு டென் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிரும், சரியா? அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டூவையும் ஃபைவ் தௌசண்டையும் மல்டிப்ளை பண்ணி வர்ற ஆன்சரையும் இந்த ஒன்னையும் அடுத்து கிடச்ச ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடையும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரையும் ஆட் பண்ணணும். அதுதான் நமக்கு என்னது? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், சரியா? Two into five thousand ten thousand வந்துடும். அடுத்து one into five hundred five hundred, ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போது நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் நமக்கு பத்தாயிரத்தி ஐநூறு கிடச்சிருச்சு, சரியா? அப்போ இதில் வந்துட்டு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? கொடுக்கும் தொகைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தொகைன்னா என்னது? அசலையும் வட்டியையும் கூட்டணும். இது உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சுச்சா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த ஷார்ட்கட்டை மேலே போட்டுக்கிறீங்க டூ ஒன்று. அப்புறம் வந்துட்டு கொடுத்துருக்க தொகை அசலுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சா ஃபைவ் தௌசண்ட் வரும். அதை டூவால் மல்டிப்ளை பண்ணி டென் தௌசண்ட் போட்டுக்கிறோம். அப்புறம் செகண்டு ரெண்டாவது டைம் வந்து அந்த கிடைச்ச ஃபைவ் தௌசண்ட்க்கு டென் தௌசண்ட் டென் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி அதை ஒன் இன்ட்டு அந்த வேல்யூ போடுறோம் ஃபைவ் ஹண்ட்ரடு. அதை மல்டிப்ளை பண்ணி வர்றது ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ டென் தௌசண்டையும் ஃபைவ் ஹண்ட்ரடையும் ஆட் பண்ணால் டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடச்சிருச்சு. இதோட அசல் என்னது? ஃபிஃப்டி தௌசண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட்டையும் அசலையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா மொத்த தொகை கிடச்சிரும். அதுதான் என்னது? அறுபதாயிரத்தி ஐநூறு. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். சரியா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர், அறுபதாயிரத்தி ஐநூறு. சரியா? அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் என்னன்னா, ரூபாய் எண்ணூறுக்கு பத்து சதவிகிதம் கூட்டு வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டியின் மூலம் கிடைக்கும் மொத்த தொகை என்ன? இதுலேயும் வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா மொத்த தொகை தான் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு ஷார்ட்கட் என்னது? த்ரீ இன்ட்டு த்ரீ இன்ட்டு ஒன். சரியா? டூ இயர்ஸ்னா டூ இன்ட்டு ஒன்று, த்ரீ இயர்ஸ்னா three into three into one. அப்போ டூ இயர்ஸ்க்குனா ரெண்டு டைம் பர்சன்டேஜ் கண்டுபிடிப்போம், த்ரீ இயர்ஸ்க்குனா த்ரீ டைம்ஸ் வந்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து நமக்கு அசல் எட்டாயிரம், எட்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கும் போது எயிட் ஹண்ட்ரட் கிடச்சிரும். அப்புறம் அந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு டென் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிங்கன்னா எயிட்டி கிடச்சிரும். அந்த எயிட்டிக்கு டென் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிங்கன்னா எட்டு ரூபாய் கிடச்சிரும். இப்போ இந்த மூணு ஆன்சரையும் ஆட் பண்ணணும், இந்த மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். இப்போ த்ரீ இன்ட்டு எயிட் ஹண்ட்ரட் மூவட்டா இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி நானூறு வந்துடும். மூ அடுத்து த்ரீ இன்ட்டு எயிட்டு மூவட்ட இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது வந்துடும். ஒன் இன்ட்டு எயிட்டு எயிட்டு. சரியா? இப்போ எண்ணூறு மூவட்டை இருபத்தி நாலு, அப்புறம் ரெண்டு ஜீரோ லாஸ்ட் ஆட் பண்ணிக்குவீங்க, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மூவட்டை இருபத்தி நாலு லாஸ்ட் ஒரு ஜீரோ போட்டால் two forty, one into eight eight. இப்போ two thousand four hundred two forty eight இந்த மூணு ஆட் பண்ணால் eight four four plus two six two. இப்போ two thousand six hundred and forty eight தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கு. சரியா? இது உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும்ல. டென் தௌசண்டில் எயிட் தௌசண்டில் டென் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? Eight thousand into percentage ten divided by hundred போட்டுருவோம். ஹண்ட்ரட் போட்டு டூ ஜீரோக்கு டூ ஜீரோ அடிச்சிட்டோம்னா எயிட்டி இன்ட்டு டென் வந்து எயிட் ஹண்ட்ரட் வந்துடும். இப்போ நம்ம இங்கே வந்து மேலே ஷார்ட்கட் எழுதிக்கிடுவோம். த்ரீ இன்ட்டு த்ரீ இன்ட்டு ஒன்னு போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு கிடைச்ச வேல்யூ எயிட் ஹண்ட்ரட். அப்புறம் அந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து டென் பர்சன்டேஜ் கண்டுபிடிப்போம். டூ ஜீரோஸ் அடிக்கவும் எயிட் இன்ட்டு டென் எயிட்டி கிடச்சிரும். அடுத்து அந்த கிடைச்ச எயிட்டியை eighty into ten divide by hundred போட்டோம்னா எயிட் கிடச்சிரும். சரியா? இப்போ நமக்கு இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிச்சாச்சு, two thousand six hundred and forty eight. அப்போது நமக்கு மொத்த தொகை தான் கேட்டிருக்காங்க. மொத்த தொகைக்கான ஃபார்முலா என்னது? அசல் ப்ளஸ் வட்டி. அப்போ அதோட அசல் என்னது நமக்கு எட்டாயிரம், வட்டி எவ்வளவு? Two thousand six hundred and forty eight. Answer என்னது அப்போ? பத்தாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு. இதுதான் நமக்கு ஆன்சர். அப்போ வந்து எந்த ஆப்ஷன் வரும்? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். உங்களுக்கு இந்த ரெண்டு சம்மும் ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஆண்டுகள் வந்து பின்னத்தில் இல்லாமல் கிடைக்கிறதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு ஆண்டுகள் வந்து பின்னத்தில் வந்தால் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you. நல்லா படிங்க. All the best.